ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கே அப்படின்னா பாலமலை அடிவாரத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பாலமலை. ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். மலை மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழகான கிராமங்கள்லாம் இருக்குது. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அந்த வீடியோ போய் பாருங்கள், செமையாக இருக்கும். அந்த மலைக்கு அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாபா கோவில் ஒன்று இருக்குது.
இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுக்கா குருவரெட்டியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அழகான மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒத்தையடி வழித்தடம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வெறும் கல் தடமாக தான் இருக்குது. அந்த காலத்தில் மக்கள் இந்த வழியாக தான் நடந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜீப்பெல்லாம் நிறையா இருக்குது. இந்த அழகான மலைப்பாதை பக்கத்திலேயே தான் அழகான ஒரு சிவன் கோவிலும் பக்கத்திலேயே பாபா கோவிலும் இருக்குது. முதல்ல நாம் இங்கே இருக்கிற சிவன் கோவிலை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நாம் வந்து பாபா கோவிலை பார்க்கலாம். இந்த ஒரே சிவலிங்கத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு தெய்வங்களையும் வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சிலையை நீங்கள் பார்க்கவே முடியாது, இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். கீழே வந்து சித்தி விநாயகர் கோவில் இருக்குது. இது வந்து சித்தி விநாயகர் கோவில். இந்த சித்தி விநாயகர் கோவில் பக்கத்தில் தான் மிகப்பெரிய ஒரு பாபா கோவிலும் இருக்குது. இந்த பாபா கோவிலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அமைதியான ஒரு இடத்துல, பசுமை நிறைந்த ஒரு இடத்துல அழகான ஒரு பாபா கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்தாலே மனசுக்கு ரொம்ப மன அமைதி ஏற்படுது. கண்டிப்பாக உங்களுக்கும் நிச்சயம் ஏற்படும். சரி, உள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த சாய்பாபா கோவிலுக்கு Guruvai Saibaba Tv அப்படிங்கிற ஒரு பிரத்யேக யூடியூப் சேனலும் இருக்குது. அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் மூலமாக இந்த சாய்பாபா கோவிலுடைய ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்கள் வீடியோ மூலமாக பார்க்க முடியும். அந்த சேனலோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.
இப்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் வழங்கப்படுது.
சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தினால ஒன்பது வாரம் விரதம் இருந்தேன். ஒன்பதாவது வா ஒன்பதாவது வாரமே வேலை கிடச்சிது. சென்னையில் வந்து டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன் இப்போ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் இதுக்கு முன்னாடியும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், எதுவுமே சக்ஸஸ் ஆனதில்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஸோ நான் ஜாயின் பண்ண டேட்டும் வியாழக்கிழமை, ஆன்போர்டு ஆனதும் வியாழக்கிழமை, சேல்ரி வாங்கினதும் வியாழக்கிழமை. இந்த மாதிரி கண்டினியூஸாக இங்கே வந்ததுலேருந்து ஒரு சேஞ்சஸ் தெரியுது.
கண்ணை மூடி தியான நிலையில் இருங்க. நாம் ஒவ்வொருத்தரும் படிக்கும்போது அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டிக்காங்க. ஆர் கிருஷ்ணன் குப்பிச்சிபாளையம் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மஞ்சுநாத் அவர்களுக்கு நல்ல மனைவி அடைய பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மஞ்சுநாத் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். லட்சுமி அவர்கள் வீட்டுக்காரர் நன்றாக பார்த்து கொள்ள சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். வளர்மதி அவர்கள் சென்னை குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். வித்யாஸ்ரீ கௌரி சங்கர் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மாரிமுத்து அவர்கள் கால்புண் விரைவில் குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கலைச்செல்வி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் தொழில் நன்றாக நடக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். விஜய் டீச்சர் அரசு வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கணேசன் அந்தியூர் உடல் நலம் குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சிவகுமார் கண்ணாமூச்சி உடல்நலம் குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஜோதி அவர்கள் குமார் அவர்களுடைய மனைவி ஆகிய அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். குழந்தை பாக்கியம், கல்யாணம், வேலை, ஒரு நிமிஷம், வேலையெல்லாம் கிடைக்கணும்னா தயவு செஞ்சு இப்போ தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த தேங்காய் வந்து வளர்ப்பிறையில் வச்சு ரெண்டு ஒரு ரூபா காயின் நம்பிக்கை பொறுமை இங்கே வச்சு எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு ஒன்பது வாரம் கும்பிடுறதுக்குள்ளாரே உங்களுக்கு அந்த இதெல்லாம் நடந்துடுது. எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து தயவு செஞ்சு தேங்காய் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த டைரி ஒரு நாள் கொஞ்சம் ஒரு பத்து மணிக்கு வந்து படித்து பாருங்கள். அரசு வேலை கிடைக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறவங்கெல்லாம் தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ஒரு ரூபா காயின் நீங்கள் வீட்லேயே இங்கே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு பாபாவுக்கு முன்னாடி ஒன்பது வாரம் விரதம் இருங்க. வியாழக்கிழமை மட்டும் விரதம் இருங்க. ஒரே ஒரு குறிக்கோளோடு மட்டும் வந்து வேண்டி எடுத்துகிட்டு போங்க. அதை கண்டிப்பாக பாபா நிறைவேற்றுவார். ஆல் the best, வாழ்த்துக்கள்.
என் பேர் சஜிதா. நீங்கள் எல்லோரும் பூஜை முடிஞ்சிட்டு கீழே தியான மண்டபத்துக்கு வந்துட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துடலாம். இலவசமாக சிகிச்சை, மாத்திரை மருந்து எதுவும் இல்லை. அது ட்ரீட்மெண்ட் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, எல்லாருமே வந்துடுங்க. ஒரு சின்ன தகவல் சொல்லணும் எல்லாத்துக்கும். பூஜை முடிஞ்சோடனே எல்லாருமே வந்துடுங்க.
பூஜை முடிச்சு அன்னதானம் சாப்பிட்டு.
ஆ அன் அன்னதானம் சாப்பிட்டோன்னே எல்லோரும் வந்துடுங்க. நன்றி.
ரொம்ப நன்றி சஜிதா. சரி, நீங்கள் உட்காந்துக்கலாம்.
கலா அவங்க எம்ஜிஆர் நகர் குருவரெட்டியூர். அவங்க மகன் பேர் நடராஜன் அவர்கள். அவங்க ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. எனக்கு வந்து பாபா கோயில் கட்டணும்னு நாங்கள் இருபது வருஷமாக சேவை செஞ்சிட்ருக்கேன். பாபா வந்து கனவுல காட்சி கொடுத்து இந்த கோயில் கட்டி நம்ம எல்லாத்தோட பங்களிப்பும் ஒவ்வொரு செங்கலும் எல்லாத்தோடைய பங்களிப்பும், யாரும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் கட்டலை. கலாமணிக்கும் தெரியும் எல்லாத்தோட பங்களிப்பு. அதனால் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. வருஷம் வருஷம் குழந்தைங்களையாவது அப்பா அம்மா குழந்தை இல்லாத குழந்தைங்களை படிக்க வச்சிட்ருக்குறோம். இந்த தம்பி நல்லா படிக்க வைக்கிறாங்க, ப படிச்சிட்ருக்காங்க. அது போக அவங்க அப்பா ஹேண்டிகேப், வாய் பேச முடியாது, காது கேட்காது. கலாவும் எங்கள் நம்ம பாபா கோயிலுக்காக நிறையா சேவை செய்கிறாங்க. பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது வாரம் வாரம் ஒரு பைசா வாங்காத க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய சேவை நம்ம சேவையை விட மகத்தான சேவை. அதனால் வந்து நான் வந்து கோயில் கட்டணும் சேவை செய்யணும்னு சொன்னதுமே எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஏக்கர் எழுதி கொடுத்தாரு. பாபா கோயிலுக்காக பல லட்சம் கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரரு. அவருடைய நினைவாக இந்த தம்பி நாங்கள் படிக்க வைக்கலன்னு இருக்கோம். இப்போ முதல் தொகையாக ரூபாய் பத்தாயிரமும் அவர் அந்த தம்பி என்ன படிக்க விரும்புகிறாரோ அவர் கல்லூரி படித்து வேலைக்கு போகும் வரைக்கும் நாங்கள் பொறுப்பெடுத்து படிக்க வைக்கிறோம். நல்லா வேலைக்கு போகணும். ஆல் the best, வாழ்த்துக்கள். பார்க்கலாங்க. ரொம்ப நன்றி கண்ணு. All the best. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து நின்றுக்க, நீ வருவாங்க. ம் ம் பேசி நல்லா படிக்கணும். ம் மெதுவாக மெதுவாக அழுத்து, மெதுவாக.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நடராஜ்.
ம்
நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நல்லா படிக்கிறேன்னு தெரிஞ்சு இந்த திருமதி கலைவாணி மேடம் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுறத நான் நல்லா யூஸ் பண்ணிக்குவேன். நான் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய பெரிய ஆளாக வருவேன். அதுக்கு அவங்க அவங்களோட நல்ல மனசுக்கு நான் அவங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டவர் மாதிரி வச்சு அதுக்குள்ளே தேங்காயை வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான வேண்டுதல் அப்படிங்கிறத நாம் இவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதில் வந்து தேங்காய் பற்ற வச்சிட்டு இருக்கீங்க, தேங்காய் எரிஞ்சிட்டு இருக்கு. அது எதுக்காக பற்ற, அது எதுன இது?
அது வளர்பிறையில் தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க ஒன்பது வாரம். முதல் வாரம் வந்து எடுத்துகிட்டு போகும்போது ரெண்டு ஒரு ரூபா காயின் நம்பிக்கை பொறுமைக்காக இங்கேயே இருந்து எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சு கும்பிட்டு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சு வேண்டி அந்த ஒன்பது வாரத்துலேயே நிறைவேறிடுது. இங்கே கொண்டு வந்து ஒன்பதாவது வாரம் இங்கே கொண்டு வந்து தேங்காய் துணியில் வச்சு எரிச்சு விட்றாங்க.
அப்படி எரிச்சு விடுறதுனால என்ன நடக்கும்?
அது வந்து அந்த துணியோட அந்த உதி வந்து நாங்கள் எல்லாம் நம்மளுடைய கர்மாவெல்லாம் கழிஞ்சிருது. எத்தனையோ கஷ்டம் இந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு லேட் ஆகலாம். அந்த லேட் ஆகிறது ரெண்டு மூணு வாரத்துலேயே சீக்கிரம் நிறைவேறிடுது. அது அந்த நம்மளுடைய கர்மாவெல்லாம் கழிஞ்சு நம்மளுக்கு பிரச்சனைகள்லாம் நீங்குதுன்னு அதுக்குரிய அர்த்தம். அங்கே வந்து அங்கே ஷீரடிலேயும் அந்த துணி இருக்குது. அதே மாதிரி இங்கே துணி கட்டி அந்த விபூதியை தான் நாங்கள் ஜல்லடை போட்டு சலிச்சு எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்குறோங்க.
மாதிரி அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அன்னதான கூட்டத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். அன்னதானம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மதிய உணவாக கேசரி, சுண்டல், தக்காளி சாதம்னு வெரைட்டியாக தான் மதிய உணவு கொடுக்குறாங்க.
என்ன அவர்தாங்க.
போட்டோ எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஆ, இவரை நல்லா எடுங்க.
பசியார எல்லாருக்கும் உணவு கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த மனசு தாங்க கடவுள். இது சாதாரண சேவை இல்லைங்க, மிகப்பெரிய ஒரு சேவை.
இந்த பக்கம் அம்மா. இல்லை சார், தான் இங்கே ஆ கம்மியாக போகலாம் சார். வேண்டாம் சார். ஆ.
ஓம் சாய்ராம் பாபா. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆர் கலைவாணி. இப்போ அட் ப்ரெசண்ட் குருவரெட்டியூரில் இருக்கேங்க. இங்கே குருவரெட்டியூர் ஷீரடி சபரி சாய்பாபா ஆசிரமம்னு கோயில் கட்டியிருக்கோம். நான் மட்டும் கட்டலைங்க, எல்லாத்தோட பங்களிப்பும் இருக்குது. ஒவ்வொரு செங்கலும் எல்லா ஊர் மக்களோட பங்களிப்பில் இந்த கோயில் நடந்துகிட்ருக்குங்க. இங்கே வந்து ஆறு வருஷமாக இந்த கோயில் கட்டினேன். நான் கடந்த ஒரு இருபது வருஷமாக பாபா கும்பிட்டுட்ருக்கேங்க. அந்த இருபது வருஷத்தில் பாபா வந்து நிறைய மாற்றங்கள் கொடுத்துட்ருக்காரு. நான் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில். அப்போ வந்து எனக்கு வந்து மனசில் ஒரு கர்வம், திமிரு எல்லாமே இருந்தது, அது உண்மைதான். அப்போ வந்து ரொம்ப கோபப்படுவேன். எங்கள் வீட்டில் அவர் assistant director of cooperation R Chinnaiyan அவர். நாங்களாம் எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு நான் வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு முறை நைட்டு விடிய காத்தால ஒரு மூணு மணி டு நாலு மணி இருக்கிறப்ப அவர் எனக்கு கனவுல காட்சி கொடுத்து, சின்ன எங்கள் வீட்டில் நான் கோயில் சு வீட்டில் வச்சு கும்பிடும்போது சின்ன பாபா தான் வச்சு கும்பிட்டேன். அந்த பாபா வந்து நைட்டில் விடிய காத்தால மூணு மணிக்கு டக்கு டக்கு டக்குன்னு வீட்டு விட்டு கிளம்புற மாதிரி, பாபா எதுக்காக போகிறீங்கன்னு கேட்டேன். கோபப்படுற இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. இனிமேல் நான் கோபப்பட மாட்டேன் பாபா, ப்ராமிஸா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு கோபப்படுறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கோபப்படுறதை விட்டுட்டேன். அப்புறம் நிறையா சேவை செய்யணும்னு நிறைய உணர்த்தினார். வாழ்க்கையில் ஒரு முறை தான் மனுஷனை பிறக்க முடியும்னு, நீ சேவை செய்யி, அப்போ தான் உன்னுடைய கர்மா கழியும், யார்கிட்டையும் பொறாமைப்பட வேண்டாம், யார்கிட்டையும் கோவப்பட வேண்டாம். அதே மாதிரி நீ சேவை செய்யும்போது ஒருத்தர் நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கிறேன்னா அந்த படிக்க வைக்கிறவங்க உனக்கு திருப்பி பணம் கொடுப்பாங்க, இல்லை வந்து நிறைய உனக்கு புண்ணியம் கிடைக்குன்னு நீ நினைக்க வேண்டாம் அப்படின்னெல்லாம் நிறையா எனக்கு மனசில் உணர்த்தினார். அதே மாதிரி மாதர் சங்க கோபிச்செட்டிப்பாளையம் மாதர் சங்க தலைவியல் நைன்ஸு ரோட்ரி எல்லாத்துலேயும் இருக்கும்போதும் கலைச்செல்வி மேடம், அவங்க பிகேஆர் மேடம் எல்லாத்தோடையும் டைஅப் பண்ணி பிகேஆர் காலேஜு, மயிலாட நிறுவனம் எல்லாத்தோடையும் டைஅப் பண்ணி எஸ்ஐடி பாலிடெக்னிக்கு அவங்களோடையெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கும் நானே போய் கெஞ்சி கேட்பேங்க. எனக்கு என்னால் முடிஞ்ச சேவை செய்கிறேன், உங்கள் க இதில் வந்து நீங்கள் எந்தெந்த ஊருக்கு கூப்பிட்டு போகிறீங்களோ நான் வர்றேங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஊருக்கு கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே நாம் சேவை செஞ்சுருக்கோம். அந்த சேவை செய்யும் போதெல்லாம் பாபா வந்து என் கூட ஏதோ ஒரு வகையில் வருவாருங்க. அந்த இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு நிம்மதி. சேவை செய்யாத ஒரு நாள் இருந்தாலும் எனக்கு ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் இங்கே பாபா கோயில் கட்டுறதுக்காக ரொம்ப வயசான ஒரு பெரியவர் எனக்கு வந்துட்டு ஆசிரமம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். நீ நினச்சா முடியாதுமா, நீ நினச்சா கோயில் கட்டி கொஞ்சம் வருஷத்தில் அதுக்கு பூஜை பண்ணி நின்று போயிடும். அவர் பாபா நினைக்கணும், பாபா ஒன்று வந்து உன் மூலியமாக கோயில் கட்டிக்கிறேன்னு அவர் விருப்பப்படணும்னு சொன்னார். ஐயா அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டேன். நீ பதினோரு நாள் ட்ரெயினில் போக வர டைமெல்லாம் இல்லை, பதினோரு நாள் ஷீரடியில் தனியாக ரூம் எடுத்து தங்கி வெறும் நிலத்தில் படுத்திருந்து மூணு மணிக்கு காக்கடை ஆர்த்தியில் பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு போய் அங்கே போய் சுத்தம் பண்ணணும். அவர் இருந்த ஏரியா, அவர் பண்ண சேவை, அவர் பிச்சை எடுத்த இடம், அவர் வீடு, எல்லா இடத்துக்கும் நீ சேவை செய்ய அப்படின்னார். அதே மாதிரி கூட்டி சுத்தம் பண்ணி இந்த வேப்ப மரம் அது இதுன்னு எல்லா இடத்துலையும் அத்தனை ஒரு சேவை, எச்சலை எடுக்கிறது, அந்த சாப்பாடு அன்னதானம் கொடுத்தல அன்னதானம் பரிமாறுறது, அத்தனை சேவையும் பண்ணினேங்க. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் விடிய விடிய தூங்க மாட்டாங்க. தனியாக படுத்துட்டு பயந்துக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அழுதுகிட்டே தினம் தியானம் பண்ணுவாங்க. அப்போ தான் ஒரு எட்டு ஒம்பது நாள் கழித்து ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு எனக்கு பாபா காட்சி கொடுத்தாரு. இந்த பாலமலை சித்தேஸ்வரர் மலை மேலே எனக்கும் சேர்ந்த டிக்கெட் எடு, நான் கூட வரேன் ஷீரடியில். நீ எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்ததப்போ நீ கவலைப்படாத, சேவைக்காக நீ இப்படி அழுதழுது வேண்டுற, நான் ஒரு பத்து நாளாக நான் பார்த்துட்டேன், எனக்கும் சேர்ந்த டிக்கெட் எடு, நான் கூட வரேன், சேவை நிறைய நடக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி இங்கே பாலமலை அடிவாரத்தில் எங்கள் வீட்டில் அவர்கிட்ட கேட்டேன், இங்கே தோட்டம் இருக்குது இல்லைங்க, நான் கோயில் கட்டணும், கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு ஏக்கரை கொடுக்குறேன்னு ஒரு ஒரு ஏக்கராவும் சீரடி சபரி சாய்பாபா கோயிலுக்காக எழுதி கொடுத்துட்டுங்க. சாய்ராம் ட்ரஸ்ட் மூலிமா நிறைய குழந்தைங்களை படிக்க வச்சிட்ருக்குறோம், அப்பா அம்மா இல்லாத பொண்ணுங்களை படிக்க வச்சிட்ருக்குறோம். நிறையா சேவை நடக்குது, இங்கே யோகா நடக்குது, இங்கே இப்போ இயற்கை வேளாண்மை கிளாஸ் நடக்க போகுது. சஜிதா கொளத்தூர் மூ அந்த பொண்ணு அவங்க டாக்டர், அவங்க என்னது அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் இங்கே இலவசமாக நடக்குது. அந்த வந்து நாம் ஒரு ஒரு வருஷம் ஆகுது கும்பாபிஷேகம் நடந்து. ஆனால் எந்த ஒரு இதுவுமே சேவை நடக்கலைன்னு நான் இப்போ தொண்ணூறு நாளாக சர்க்கரை போடாத சாப்பிட்டுட்ருக்கேங்க. எதுவுமே சர்க்கரை சேர்த்திக்கலைங்க. அது இப்போ இன்னும் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. இருபத்தெட்டாந்தேதி தான் முடியுது தொண்ணூறாவது நாள். அதுக்குள்ளார சு சஜிதா வந்து பொண்ணு அவங்களே வந்து தேடி வந்து சேவைக்காக வந்து சொன்னாங்க. அதே மாதிரி மயிராடா அவங்க நிறுவனமும் வந்து சேவைக்காக இயற்கை வேளாண்மைக்காக சொல்லியிருக்காங்க. நிறைய இங்கே மிராக்கல் நடக்கும். அதே போல் இந்த ஆறு வருஷமாக பாலக்கால் போட்டு ஆறு வருஷமாக நான் அரிசி சாப்பாடு சாப்பிட்லைங்க. இட்லி தோசை அரிசி சாப்பாடே சாப்பிடாத பெரிய விரதம் இருந்து கும்பாபிஷேகத்தன்னைக்கு தான் சாப்பிட்டேங்க. அந்த மாதிரி பாபா வந்து நிறைய சேவை இந்த இடத்துல செய்கிறதுக்காக வந்திருக்காரு. வேண்டுனதெல்லாம் இங்கே நிறைவேறுது. அதுக்குரிய சாட்சியாக அவங்க இங்கே டைரியில் அவங்களுடைய செல் நம்பரோடு எழுதி கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து இங்கே குரு பூர்ணிமாவுக்கு அவங்கவுங்களே அபிஷேகம் பண்ணிக்கலாம். சிவன் ராத்திரிக்கு இங்கே விடிய விடிய முழிச்சிருந்து சேவை நடக்குது. அது போக வந்து ராமநவமி, விஜயதசமி இதெல்லாம் பெரிய விழாவாக நாங்கள் கொண்டாடிட்டுருக்குறோம். அது போக வந்து ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை காலை ஆரத்தி எட்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணி ஆரத்திக்கு பதினொன்றரைக்கே கூட்டு பிரார்த்தனை, தியானம் எல்லாம் நடக்குது. ஒவ்வொரு வளர்ப்பிறை வியாழக்கிழமையும் தேங்காய் வச்சு ஒன்பது வாரம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ஒரு ரூபா காயின், எதுக்குன்னா பாபாவுக்கு பிடிச்சது நம்பிக்கை பொறுமை, ரெண்டு ஒரு ரூபா காயின் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்பது வாரத்துக்குள்ளார நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி இங்கே நிறைய சேவைகள் நடக்குது. இங்கே வாங்க, நிறைய அற்புதங்கள் நடக்கும். ரன் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓம் சாய்ராம். அது மேலும் வந்து எங்களுக்கு நிறையா வந்து நண்பர்கள், அவங்க ஒவ்வொருத்தர் பேர் சொன்னாலும் ஒவ்வொருத்தர் பேர் மறந்துடும். ஆனால் எல்லாத்துக்கும் நன்றி. நிறைய இன்னமும் சேவையும் செய்கிறாங்க இங்கே. அவங்க அவங்க நிறைய பணம் கொடுத்ததும் இல்லாத அவங்களுடைய உடல், மனம், உயிர் எல்லாமே கொடுத்து இங்கே சேவை செய்கிறாங்க. அவங்க எல்லாம் அவங்களுடைய ஒவ்வொரு பாதத்தையும் நான் வணங்கி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை விட எனக்கு வேறு எந்த வகையில் எனக்கு நன்றி தெரிவிக்கணும்னு தெரியல. அவங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும். இங்கே வர்ற குடும்பம், இங்கே வர முடியாத இருக்கிற குடும்பங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். ஆல் the best, வாழ்த்துக்கள். இங்கே நிறைய சேவை நடக்கும். பாபா இங்கே வெகு உயிர்ப்புடன் இருக்கிறார். அதை விட எனக்கு வேறு சொல்ல தெரியல. அதுக்கும் முடியல. பாபா வந்து நான் வந்து ஒரே ஒரு முறை எங்களது ஒரு துரைசாமி அப்புசாமியெல்லாம் இங்கே இருக்காங்க. அவர் துரைசாமி சமையல்கார்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், பாபா வந்து எனக்கு காட்சி கொடுத்தாருன்னு நான் சொன்னேன்னா எனக்கு அது தற்பெருமையாக இருக்கும், அவர் வேறு யாரோ ஒருத்தர் மூலியமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு Coimbatore S I E T college principal மேடமும் அவங்க ஹெச்ஓடி மேடமும் இங்கே வந்து அவங்க வந்து கும்பிடும்போது அவங்களே சாமி அடி சொல்லிகிட்டே போயிட்டாங்க. அவங்க அந்த அம்மாவே வந்து பாபா இங்கே உயிர்ப்புடன் இருக்கார், இங்கே நிறையா மிராக்கல் நடக்கும், கோடி கோடியான உய உலகம் உள்ள வரைக்கும் இங்கே பாபா இருப்பார், இங்கே வந்து சேவை செய்கிறவங்களுடைய மக்கள் அவங்களுடைய குழந்தைகளை இன்னும் சேவை செய்வாங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கு மேலே ஒரு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு இந்த ஒரு பிறவியே போதுன்னு பாபாட்ட வேண்டுனது, எனக்காக வேண்டுனது அது மட்டும்தான் ஷீரடியில் வேண்டினேன். அதையும் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. புஷ்பக விமானத்தில் நான் உன்னை கூப்பிட்டு போவார் பாபா அப்படின்னு சொல்லி நான் பாபா வந்திருக்கிறேன் அந்த அம்மா சொல்லி சாமி அடி கீழே விழுந்துட்டாங்க. எனக்கு அது ஒன்றே போதும், சேவைக்கு கிடைத்த பெரிய பரிசை நினைக்கிறேன். எல்லாரையும் பாபாவை நம்புங்க, கண்டிப்பாக பாபா எல்லாத்துக்கும் உதவி செய்வார். ஆல் the best, வாழ்த்துக்கள்.
சாய்பாபாவின் அருளாசி என்றும் உங்களுக்கு இருப்பதாக. என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து கூறி விடைபெறுவது உங்கள் மேட்டூர் செந்தில். வணக்கம் நண்பர்களே.